எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு மேலாக வந்து தென் தமிழகத்துல ஒரு ஆணவ படுகொலை நடந்துருச்சு அப்படின்ற சம்பவத்தை தொடர்ச்சியாக பலர் வந்து பேசிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு காணொலியை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்களை வந்து இழுத்து சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதற்காக நம்ம எதிர்ப்பு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். இப்படியாப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் பேசக்கூடாது. தென் தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சாதியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் செய்யறாங்க அப்படின்னா அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தை சார்ந்த அரசியல்வாதியாக திகழும் வன்னியர் சமூகத்துடைய ஆளுமையாக திகழும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய் பித்தலாட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதே போல அதே விஷயத்துல கவினுடைய அந்த படுகொலை சம்பவத்துல திருமாவளவன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேச்சுக்களை பேசியிருக்காங்க. அதில் வந்து சில முக்கியமான விஷயம்லாம் நம்மளுடைய கண்களுக்கு வந்து புலப்பட்டது. அந்த விஷயத்தை பத்தி தான் நாம இந்த காணொலியில பேச போறோம். குறிப்பா வந்து திருமாவளவன் வந்து பேசின சில விஷயங்களை வந்து நம்ம வந்து உண்மையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமாக இருந்தாலும் கூட சில விஷயங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள கூட முடியாத வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களும் வந்து நேற்றைய பேச்சுல வந்து இருந்தது. முதல்ல அந்த பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருங்க. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதற்கான சில பதில்களையும் வந்து பேசலாம்.
இப்ப மருத்துவர் ராமதாஸ் போராட்டம் நடந்ததுக்கு முன்னாடி வன்னியர் உள்ளிட்ட எல்லா சாதியும் பிசியில தான் இருந்துச்சு. அப்ப ஒரே சாதி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு வரையில் தமிழ்நாட்டில் எஃப்சி, பிசி, எஸ்சி அவ்வளவுதான், எஸ்டி நாலு பட்டியல். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நடத்திய போராட்டத்திற்கு பிறகு கலைஞர் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த போது அந்த கோரிக்கைகளை பரிசீலிக்கிறோம் என்று தேர்தல் வாக்குறுதி தந்ததனால் அவர் பிசியை ரெண்டா பிரிச்சார். பிசி, எம்பிசி, மோஸ்ட் பேக்வேர்ட், மற்றவங்க எல்லாம் பேக்வேர்ட், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள். இதுவெல்லாம் அரசு ஆட்சி நிர்வாக வசதிக்காக உருவாக்கி கொண்டவை.
திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுகளுக்கு பிறகுதான் வன்னியர் உட்பட வந்து பார்த்தீங்கன்னா பல சாதிகள் வந்து எம்பிசிக்குள்ள வந்தாங்க. அதற்கு முன்னாடி வந்து அவங்க பிசி கம்யூனிட்டியில தான் வந்து இருந்தாங்க. அது கம்யூனிட்டி கிடையாது, பிசின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல் தான், சரிங்களா? எப்படி வந்து எஸ்சி எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பட்டியல் சாதி அப்படின்னு சொல்றோமோ அதே போலதான் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசியோ பிசியோ இல்லை வந்து எஃப்சியோ இது எல்லாமே வந்து பட்டியலுக்குள்ளதான் வரும். அது ஒரு பட்டியலுக்குள்ள பல சாதிகள் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. நாமும் வந்து பார்த்தீங்கன்னா பல நேரங்கள்ல அதை தான் சொல்றோம், புரியுதுங்களா? அது எம்பிசி ஆகட்டும் சரி, இல்லை பிசி ஆகட்டும் சரி, இல்லை எஃப்சி ஆகட்டும் சரி, இல்லை ஓசி ஆகட்டும் சரி, இல்லை எஸ்சி எஸ்டியா எதுவாக இருந்தாலும் சரி, அது பட்டியல் தான், புரியுதுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ்ட் நேம் கிடையாது. பிசின்றது ஒரு ஜாதிய நேம் கிடையாது, எம்பிசின்றது ஒரு ஜாதிய நேம் கிடையாது, எஃப்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதியை வந்து பார்த்தீங்கன்னா நேம் கிடையாது, ஈவன் எஸ்சி எஸ்டி அப்படின்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பெயர் கிடையாது, அது ஜாதியும் கிடையாது. புரியுதுங்களா? அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகைப்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல் தான். புரியுதுங்களா? அந்த பட்டியலுக்குள்ளதான் பல சாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. எஸ்சி எஸ்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பல சாதிகள் இருக்கு, எம்பிசிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பல சாதிகள் இருக்கு, பிசிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பல சாதிகள் இருக்கு அப்படின்ற ஒரு புரிதலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற அனைத்து மக்களுக்குமே வரணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நிலைப்பாடும். அந்த நிலைப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து சொன்னதை உண்மையாலுமே ஏற்றுக்கொள்கிறோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எண்பதுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டது தான் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்ற அந்த எம்பிசி அப்படின்ற ஒரு விஷயம். அது அரசியலுக்காக பண்ணாங்க. பிசியில் இருக்கிற சாதிகளையோ எம்பிசியில் இருக்கிற சாதிகளையோ வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசே வந்து எப்படி வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு வகையில் வேணாலும் வைக்கலாம். ஆனால் எஸ்சி எஸ்டிக்குள்ளே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா பீப்புளை வந்து ஒருபோதுமே வந்து அவங்கள மற்றொரு வந்து பார்த்தீங்கன்னா வகைப்பாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அது உண்மையும் கூட. புரியுதுங்களா? அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட பரம்பரைன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றவன் போறான் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உண்மையாக திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசின பேச்சுக்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்றேன் தான். என்ன அப்படின்னா
மனு தர்மத்தில் இருக்கு. அதான் மனுஸ்மிருதி. மனுஸ்மிருதி மனுன்னு ஒருத்தன் இருந்திருக்கான், அவன் உருவாக்குன ஒரு சட்ட தொகுப்பு, அதுதான் இந்து தர்மத்திற்கான அடிப்படை சட்டம் என்று அன்றைய மன்னர்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். அதை அப்படியே நடைமுறைப்படுத்தினார்கள். நாம் சொல்ற வீராதி வீரர்கள், சூராதி சூரர்கள், பாண்டிய மாமன்னர்கள், சோழ மாமன்னர்கள், சேர மாமன்னர்கள், இவர்கள்லாம் ஒரு காலத்துல பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட்டு அவன் சொல்ற மந்திரம்தான் வேதம், அவன் ஓதுகிற வேதத்தால் தான் நாம் வாழ்கிறோம் என்று நம்பி அவர்கள் என்னென்னவெல்லாம் செய்ய சொன்னார்களோ அதையெல்லாம் செய்தார்கள்.
சேரர்களாகட்டும் சரி, சோழர்களாகட்டும் சரி, பாண்டியர்களாகட்டும் சரி, பிராமணர்களுடைய குருக்களாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சு பல விஷயங்களை முன்னெடுத்திருக்காங்கன்றத உண்மையான வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதான். அதை மறுக்க முடியாத ஒரு விஷயம். அதை வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. நாமும் சொல்லியிருக்கோம். சத்திரியர்களுடைய மிகப்பெரிய கடமையே என்ன அப்படின்னா பிராமணர்களை மட்டும் கிடையாது, வைசியர்கள், சூத்திரர்கள், பஞ்சமர்கள் அப்படின்னு அனைத்து மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பாவித்து அந்த மக்களுக்கான அந்த மக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா தர்மத்துக்கு ஏற்ற எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொடுப்பது தான் சத்திரியர்களுடைய தலையாய கடமை. அந்த கடமையை தான் சோழர்களும் செய்தார்கள், சேரர்களும் செய்தார்கள், பாண்டியர்களும் செய்தார்கள், பல்லவர்களும் செய்தார்கள். ஸோ அப்படி பார்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா பிராமணனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள்லாம் இருந்தாங்கன்ற ஒரு விஷயத்த நான் ஏத்துக்கல திருமாவளவன் அவர்கள் சொல்றது. ஆனா உண்மையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து சில விஷயங்களை பேசியிருக்கிறார். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வந்து மகாபாரதம் ராமாயண பத்தின சில கதைகளும் சொல்லியிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மனு தர்மத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. மனு அப்படின்ற ஒருத்தன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்குறான். அதுதான் இந்து தர்மமாக பாவிக்கப்படுது. அது வந்து மனுஸ்மிருதி அப்படின்ற விஷயத்துல வந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயன்பாட்டுக்குள்ள இருக்கு இந்து தர்மமாக அப்படின்ற ஒரு விஷயத்த திருமாவளவன் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலும் உண்மை. அதை எந்த ஒரு பிராமணனும் உருவாக்கல. நாங்க வெளிப்படையா சொல்றோம், அங்க பலமுறை சொல்லிட்டு இருக்கிறோம். அது பிராமணர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்து தர்மத்தையோ அந்த பார்த்தீங்கன்னா மனு தர்மத்தையோ எழுத கிடையாது. அதை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா மனு என்னும் சத்திரிய அரசன். சத்திரிய குலத்தோருக்கான அனைத்து மக்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா மனு தர்மம் இதுதான், இதுதான் தர்மம், இந்த தர்மத்தோட தான் இருக்கணும் அப்படின்ற விஷயத்த பிராமணர்கள் வகுக்கல. புரியுதுங்களா? பிராமணர்கள் வகுத்தும் கொடுக்கல. மனு என்னும் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தர்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா வகுத்து கொடுத்தான்றதையும் ஒட்டுமொத்த மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும். ஆஹ் அந்த விஷயத்தை வந்து இவ்வளவு பெரிய பெரும் பிரச்சனையில வந்து பேசியிருக்கிறது உண்மையாகவே வந்து நான் வரவேற்கிறேன். புரியுதுங்களா? ஏன்னா இங்க பல புரிதல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில முரண்பாடான பேச்சுக்கள் இருக்கும் பொழுதுதான் நம்ம அதற்கான வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட எடுத்துட்டு போய் சேர்க்கும் போது அதோடைய உண்மையும் உண்மை தன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு போய் சேரும் அப்படின்றதுல உண்மையிலும் உண்மை. திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசின அந்த பிசி எம்பிசி விஷயமும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனு தர்மத்தை பற்றிய பேச்சும் சரி, இல்லை வந்து ஆஹ் இங்க இருந்த வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்குள்ள இருந்த அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிராமண ஆதிக்கத்துல கிடையாது, பிராமணர்களுக்கான அந்த வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொடுத்தார்கள் அப்படின்றது தான் இங்க உண்மையிலும் உண்மைன்றதை வந்து ஒட்டுமொத்த மக்களும் புரிந்து கொள்ளணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய ஆஹ் மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புகிறேன். ஆஹ் உண்மையாகவே வந்து திருமாவளவன் அவர்களுடைய இந்த பேச்சு சில புரிதல்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்றது காரணத்துக்காக தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். புரியுதுங்களா? வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு திருமாவளவன் அவர்களை பற்றி பேசணும் அப்படின்ற எந்த நிலைப்பாட்டிலும் சொல்லலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா போராட்ட களத்துல இருந்தாரோ அதோடைய பயன்பாடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நூத்தி எட்டு சாதிகளுக்கான எம்பிசி அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகை வந்து பார்த்தீங்கன்னா கிடைத்திருக்கின்ற ஒரு விஷயத்த போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சிருக்கிறாரு. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அது சரியானதும் கூட, உண்மையும் கூட. அதை மக்களோட மக்களாக நாமளும் எடுத்துட்டு போய் சேர்க்கணும், அனைத்து மக்களும் புரிந்து கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தோட தாண்டி நம்ம மக்கள் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகள் நிறைய பேரை கேட்டால் எம்பிசி அப்படின்ற ஆஹ் பேரை சொல்லிக்கிட்டு இதுதான் எங்களுடைய ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஜாதி எம்பிசி கிடையாது. அது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல், பட்டியலுக்குள்ளதான் நம்மளுடைய சமூகம் இருக்கு. புரியுதுங்களா? அதை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அது வந்து வகைகள் எஃப்சிஓ வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசிஓ பிசிஓ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வந்து எஸ்சி எஸ்டி what ever, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஷெடியூல்டு, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியலுக்குள்ள நாமெல்லாம் இருக்கோம், இந்த வகைக்குள்ள இந்த விஷயத்துக்குள்ள இருக்கோம் அப்படின்னு. அதனால அந்த வகைக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சியில் இருக்கிற மேல் ஜாதி அப்படின்ற விஷயமும் கிடையாது, இல்லை எம்பிசியில் இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழேயும் அப்படின்ற எண்ணமும் கிடையாது. இங்க எம்பிசிக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர்கள் நாம இருக்கோம். புரியுதுங்களா? அதையும் புரிந்து கொள்ளணும்.
நம்மளுடைய தேவைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி வே- வேலைவாய்ப்புக்காக நாம வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தோரு உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கான இடஒதுக்கீடை கேட்டோம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சாதிகளை உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இணைச்சு நமக்கான அனைத்து விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி விட்டாங்க. இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டு காலமாக நம்ம போராடிட்டு இருக்கு போராடிட்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் புரிந்து கொள்ளணும். உங்ககிட்ட யாராவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாதி அப்படின்னு கேட்டா வன்னியகுல சத்திரியா அப்படின்னு சொல்லணும், புரியுதுங்களா? எம்பிசி அப்படின்றது சாதி கிடையாதுன்றதையும் ஒட்டுமொத்த மக்களும் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன். இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை பேசின திருமா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாழ்த்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புகிறோம், புரியுதுங்களா? அவர் எந்த மனநிலையில பேசினாருன்றதெல்லாம் தெரியாது. சில விஷயங்கள் உண்மைத்தன்மையோடு இருக்கும்போது அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடமையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கு, தார்மீக உரிமையும் இருக்கு. தப்பு இருக்கும் பட்சத்துல நம்ம அதை வந்து சுட்டி காட்டுறதும் அதை வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ, அதே போல சில விஷயங்கள் உண்மைத்தன்மையோட அவங்க அணுகும் போதும் பேசும் பொழுதும் அதையே நாம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள வேண்டிய தார்மீக தர்மமும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய மக்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும், எப்பொழுதுமே மனசுக்குள்ள இருந்துட்டு இருக்குன்றதையும் நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் விமலவர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.